Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அனைவருமே நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் எல்லாம் காத்திருக்கு என்ற டீட்டெயில்டான விஷயங்களை ஜோதிட ரீதியாக இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபகாரிய தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் உங்களது உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து, சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து, மற்றவர்களுக்கு மனதார கூட தீங்கிழைக்காமல் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி உடனடியாக நீங்களும் பயன்பெற்று எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 30ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. மேலும் அவர் குரு பார்வையை பெறுகிறார். இது ஒரு சிறந்த மிகச்சிறந்த யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. இது தவிர அவர் சூரியனோடு சேர்ந்துள்ளார். ராசியிலேயே கேது பகவானும் 3ஆம் இடத்தில் புதன் பகவானும் உள்ளனருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக தொழில் வியாபாரம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. தொழில் புரியும் நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஒரு பொன்னான நாள்னு கூட சொல்லலாம். தொழில் அபரிமிதமான நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக இன்றைய தினம் அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எதிர்பாராத வகையில் உங்களது தொழில் மிகச்சிறந்த வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. வளர்ச்சி பாதையை நோக்கி ஒரு ஸ்டெப் நீங்க முன்னாடி போகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. புதிதாக ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்கும், புதிதாக ஆர்டர் கிடைக்கும், புதிதாக சில அக்ரிமெண்ட்ஸ்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்க வியாபாரத்துல தொழில இருந்து வந்திருந்த தடைக்கற்கள், குறுக்கீடுகள் எல்லாமே இப்பொழுது விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. எனவே இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. பொருளாதாரமும் கணிசமாக நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஏதாவது பணம் கொடுக்கணும் அப்படின்னா யாருக்காவது இப்போ நீங்க கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலைகள் அமையுதுங்க. இப்போ நீங்க ரொம்ப நாளா உங்களை இழுத்தடிச்சிட்டாங்க, இப்ப இந்த பணத்தை வச்சுக்கோங்க, இப்பதான் எனக்கு பணம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கொடுத்து மனஸ்தாபம் ஏதாவது இருந்தா மன சங்கடம் எல்லாம் இன்னைக்கு நீக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பணமும் இன்றைய தினம் வசூலாகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைப்பதனால ஒரு சூப்பரான ஒரு நாளாகவே இன்றைய தினம் அமையுங்க. வர வேண்டிய பணம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய ஒரு பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பண தேவைகள் எல்லாம் உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க.
பணப்பிரச்சனைகள் தீர்ந்தாலே பாதி பிரச்சனைகள் தீர்ந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் பண வரவு சம்பந்தமாக இருக்கிறதுனால ஒரு நல்ல நாள்னு, சூப்பரான நாள்னு உறுதியாக சொல்லலாம். மாணவர்களுக்கும் ஒரு அருமையான நாளுங்க. உங்களுக்கு தேவையான நீங்கள் படிக்க விரும்பிய படிப்புகளுக்கான அட்மிஷன் இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உயர்கல்விக்காக நீங்கள் செய்த முயற்சிகள் எல்லாம் இப்பொழுது சிறப்பாக கைவிடக்கூடிய யோகம் இருக்குங்க. கல்வியில மாணவர்களுக்கு சூப்பரான முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ஆனாலும் இன்றைய தினம் முக்கியமா நீங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும். என்னன்னா, வெறும் நீங்க கனவு கண்டுகிட்டே இருக்கக்கூடாதுங்க. வெறும் காத்துல கோட்டை கட்டுறது உங்களுக்கு கண்டிப்பா உதவாது. உங்களது குடும்பத்துல இருக்கக்கூடிய அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி என அனைத்து விதமான உறவுகளிலும் என்ன எதிர்பார்க்கறாங்க நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய எதிர்பார்ப்புகளை நீங்கள் நிறைவேற்ற இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது செஞ்சே ஆகணுங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்பட நல்ல வாய்ப்புகளை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் ஷேர் மார்க்கெட்ல நீங்கள் முதலீடு செய்யறது நீண்டகால அடிப்படையில பயன் தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை பெற்று பல்வேறு கோணங்களிலும் சிந்தித்து நீங்கள் முதலீடு செய்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நெருங்கிய நண்பர்களுடன் சேர்ந்து இன்றைய தினத்தை ரொம்ப அருமையா பிரமாதமா உங்களால மாத்திக்க முடியும். இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் இடையேயான உறவானது ஒரு மேஜிக்கலாக நீங்கள் உணரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குதுங்க. கிரியேட்டிவ் சம்பந்தமான துறையில இருக்கிறவங்களுக்கு, கிரியேட்டிவான விஷயங்களை சிந்திக்கக்கூடிய இயல்பாகவே ஆற்றல் பெற்றவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அது சம்பந்தமான வேலைகளில் நீங்க ஈடுபடுறது நல்ல ஒரு புகழை தருங்க. ஒவ்வொரு பணியும் நீங்க செஞ்சு முடிக்கும் பொழுது உங்களுக்கான நீங்கள் நேரத்தை ஒதுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு தேவையான ஓய்வு நேரமும் கிடைக்குங்க. நாளை வரைக்கும் உங்கள் பணியை நீங்க ஒத்தி வைக்க வேண்டாம். அப்படி ஒத்தி வச்சீங்கன்னா அந்த பணி பெண்டிங்காகவே போயிடுங்கிறதுனால எந்த வேலையும் தள்ளிப்பட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் வேலைகளை இன்றைய முடித்து விடுங்கள். எனவே மிகச்சிறந்த வகையில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இன்றைய தினம் உங்களது பண தேவைகள் பூர்த்தி ஆகிறதுனால மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இல்வாழ்க்கையானது மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. உங்களது திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் ஒரு ரிமார்க்கபிளான நாளாக, மகிழ்ச்சி தரும் நாளாக கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் இன்னும் சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு இந்த வீடியோல பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஜோதிடம் என்பது சிறந்த வழிகாட்டி, அது ஒரு சிறந்த நண்பன் என்பதால் அந்த வழிகாட்டுதலை நீங்கள் தினசரி ராசி பலன்கள் மூலமாக பெறுவதற்கு நமது Thulam Today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. நிறைய பேர் எங்களுக்கு ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. நான் நினைச்சதை விட அதிகமாகவே எங்களுக்கு ஆதரவு கிடைச்சிட்டு தான் இருக்கு. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் புதியவர்களும் நமது சேனலோடு இணைந்திருந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி, நீங்களும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் லைட் கிரீன் கலர் நீங்க யூஸ் பண்ணலாம். மேலும் நம்பர் 5 இன்றைய தினம் 5ஆம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பழைய நினைவுகள், பழைய ஞாபகங்கள் இன்றைக்கு வந்து வந்து போகுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல மனநிலை கண்டிப்பாக அதிகரிக்கும். அப்படி பழைய நினைவுகள் நினைப்பதன் மூலமாக உங்களுக்கு உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க. இலக்கியம் மற்றும் கற்பனை சார்ந்த துறையில இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இப்போ உங்களுக்கு உங்களது கற்பனை திறன் கொடிகட்டி பறக்குங்க, குதிரை மாதிரி ஓடும். ஸோ உங்களது கற்பனை திறனை பயன்படுத்தி நீங்கள் நல்ல ஒரு புகழையும் நல்ல ஒரு செல்வாக்கையும் நீங்கள் அடைய முடியும் என்பதால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு அலுவலக பணிகள்ல உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்கள் அலுவலக பணிகளை நீங்க என்ன காரியங்கள் நடக்கணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் செய்து முடிப்பீங்க. தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க.
மேலும் மகிழ்ச்சி அதிகரிக்க நீங்கள் குழந்தைகளோடு நேரத்தை செலவிடுங்கள். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பண வரவுகள் எதிர்பாராதபடி உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த பண வரவுகள் இன்னைக்கு எப்படி வந்துடும் நினைச்ச பண வரவுகள் இன்னைக்கு வந்துருங்க. அதுவும் இல்லாம இவன் ரொம்ப நாளா தரல, இவன் எங்க தரப்போறான், சரி இன்னைக்கு நம்ம ஃபோனா பண்ணி கேட்போம் அப்படின்ட்டு சொல்லிட்டு நீங்க சும்மா தான் ஃபோன் பண்ணுவீங்க. ஆனா அவன் பழைய பாக்கி உங்க அக்கௌண்ட்ல அனுப்பக்கூடிய அல்லது நேர்ல வந்து கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே பழைய பாக்கிகள் வசூலாகிறதுனால உங்களது நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு சிந்தனை வளம் பெருகும். நல்ல விதமா இன்னைக்கு சிந்திப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு. இன்றைய தினம் எதிர்பாராத சில உதவிகள் மூலமாகவும் எதிர்பார்த்த சில உதவிகள் மூலமாகவும் உங்களது பொருளாதார நிலை கண்டிப்பாக உயருங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நிறைய பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பட்டன் அழுத்துறதே இல்லைங்க. எங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு இந்த வீடியோ லைக் பண்றீங்கிறத நீங்க லைக் பட்டன் அழுத்துறதை வச்சுமா தான் நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ என்னுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நீங்க எங்களுக்கு அடைய உதவி செய்யுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடலாம். மேலும் உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாங்க. உங்களது கருத்துக்கள் எப்போதும் வரவேற்கப்படுகிறது. பொன்னான உங்களது கருத்துக்களை பதிவிட்டீங்கன்னா அது எங்களது வீடியோ குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. எனவே அனைவருமே உங்களது கருத்துக்களை தாராளமாக பதிவிடலாம். அனைத்து கருத்துக்களுக்கும் நான் என்ன விதமான ரிப்ளையும் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அனைவருமே தயங்காமல் பதிவிடுங்கள். முக்கியமா நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க தினசரி rasi palangal நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற்று ஒரு நாள் முன்னதே நமது வீடியோ வர்றதுனால நீங்கள் பிளான் பண்ணிக்கிறது ஏதுவாக அமையும். அடுத்த நாள் பிளானை எப்படி நீங்க பண்ணிக்கணுமோ அதுக்கு ஏதுவாக நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே ஜோதிட ரீதியாக சிறந்த நண்பனாக உங்களுக்கு அமையக்கூடிய இந்த rasi palangalai நீங்கள் உடனடியாக பெறுவதற்கு நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.